கௌரவிய அப்படி ஹாந்தரின் மவுளி துமல்லின் துமல்லகின் வகையுமே லகின் அவசர கௌரவமிக்க கௌரவமிக்க எமது மத தலைவர்கள் அனைவருமே அதே போன்று இங்கு வருகை தந்திருக்கும் என்பது அமைச்சர்கள் அதே போன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் பிரதி அமைச்சர்கள் அதே போன்று அதிகாரிகள் அதிதிகள் உங்கள் அனைவருக்கும் எமது அன்பார்ந்த தாய் தந்தையர் அனைவருக்குமே எமது மனமார்ந்த வணக்கம் மே சகபாகவேல இன்னு அப்போ அமாத்மி வருண் மந்திரி வருண் அப்போ ஆண்டுக்காரத்துமா சஹா அமாத்யன் சட்ட நில்தாரி மகாத்மரும் சகோபர் சிலுவனசரை ஓ ஏற்கனவே கூறியதை போன்று உங்கள் அனைவருக்குமே வணக்கம் அப்படி அண்ணவது குடியிருப்பு பிரதேச பசுகை கால விசால கெட்டும்மலின் பவுலூன் பிரதேச உங்களுக்கு தெரியும் எங்களுக்கும் தெரியும் இந்த புது குடியிருப்பு பகுதி என்பது உண்மையிலே கடந்த கால யுத்தத்திலே அதிகளவாக பாதிக்கப்பட்ட இடம் அதை போன்று மிகவும் ஒரு இக்கட்டான கஷ்டமான ஒரு நிலையிலே காணப்படுகின்ற ஒரு பகுதியாகத்தான் எங்களுக்கு தெரியும் இத்திஹாசி கெட்டுமிசின் വിശാലതേ അഹിമ്യൂനു ജനതാപ ജീവദേശ കടന്നാലങ്ങളിലെ ഇടംപെട്ട യുദ്ധം കാരണമാ കണിമാണെ നാൽ ഇള വാഴ മക്കൾ ഇരിക്കുന്ന പകുതിയായിത്താൻ എങ്ങനെ തീരും അഹിമി വീത്ത് പെനുവാർവൻ അഹിമ വീത്ത് പെനുവാ നിവാസിയല്ല അഹിമിയൂനു ജനതാപേപദേശി ജീവ தமது உறவுகளை இழந்து அதே போன்று தமது பிள்ளைகளை இழந்து தமது சொத்துக்களை இழந்து காணிகளை இழந்து அவ்வாறான பாரிய இழப்புகளை சந்தித்த மக்களை இங்கு வாழ்கின்றனர் மற்ற எனக்கு ஞாபகம் இருக்கின்றது கடந்த தேர்தலிலே இதற்கு சற்று அன் அண்மையாக உள்ள பகுதிகளிலே அந்த தேர்தல் கூட்டத்திலே வந்து இந்த மக்களை சந்தித்து கதைத்தேன் அப்படி பிரதேச உண்மையிலேயே எங்களுக்கு தேவையாக இருக்கின்றது இந்த இழக்கப்பட்ட இழப்புகளை சந்தித்த மக்களுக்கு மீண்டும் ஒரு முறை ஒரு புத்துழிச்சியான ஒரு வாழ்க்கையை பெற்றுக் கொடுப்பதற்கான அந்த தேவை எமக்கு இருக்கின்றது விசேஷம் மேற்பதேச ஜீவாத்திர ஜனதாவுதிரி பியவரா தபலா அப்பகிரி விசுவாசி விசேடமாக இந்த பகுதிகளிலே வாழ்கின்ற மக்கள் பெரிய ஒரு அர்ப்பணிப்பை செய்து ஒரு புதிய ஒரு ஆட்சி முறைக்கு தமது பங்களிப்பை செய்திருக்கின்றார்கள் இதிரி பியவரா ஆரம்ப கர்ல தி

ஒரு நம்பிக்கையோட பயணிக்கும் இந்த மக்கள் தொடர்ச்சியாக இந்த பயணத்தை செல்லோனும் என்ற அந்த இருக்கின்றது அதற்காக பல்வேறு துறைகளிலே நாங்கள் பணியாற்றுவதற்கு ஆரம்பித்திருக்கின்றோம் பல முட்டமை மிமஜனதாவுக்கு ஐதிவாசிகம் தகவல் முதலாவதாக உங்களது உரிமைகளை நாங்கள் பாதுகாக்க வேண்டும் இடம் ஐத்தி உங்களது காணிகளின் உரிமைகள் உங்களது தாய்மொழியின் ஊடாக அரசாங்கத்துடன் தொடர்பு கொள்ளது கலாச்சார காணாமலாக்கப்பட்ட நபர்களுக்கு என்ன நடந்தது என்று தெரிந்து கொள்ளும் உரிமை இவன் இவை அனைத்துமே அடிப்படை உரிமைகளாக நாங்கள் ஒரு மேம்பாட்டுக்கு நாங்கள் கொண்டு வர வேண்டும் பசுகி கெட்டும் பிரமாணிக்க ஆர்த்திக அவஸ்தாவன் ஜீவத்தினோம் கடந்த காலங்களில் இடம்பெற்ற அந்த யுத்தம் காரணமாக அங்களுக்கு பல்வேறு துறையிலே பொருளாதார சந்தர்ப்பங்கள் இல்லாம போட மக்கள் இங்கு பால்கின்றார்கள் தென் சவுண்ட சக்திමත් உங்களுக்கு ஒரு சக்தி வாய்ந்த பொருளாதாரத்தை உருவாக்குவது இந்த அரசாங்கத்தின் பொறுப்பு அந்த பொறுப்பை நாங்கள் ஏற்க தயாராக இருக்கின்றோம் டே ஆரம்ப කරලා තිබුණා பீவரයන් அதற்காக நாங்கள் பல்வேறு திட்டங்களை முன்னெடுக்க முடிவடுத்துறுகின்றோம் குற்றே ಕೇಂದ್ರ කරගත්තු நவ கர்மான் லாப்ப வடமாகணத்தை மையமாகக் கொண்ட பொருளாதார வளையங்கள் உතුற ேந்த්‍ර කරගත්තුූ නව පිබදීමක් කතළ හැ ඇති කළ හැකි සංචාක ேෂත්‍රයේ. ஒரு புதிய துறையான இந்த பகுதியை முன்னேற்ற கூடிய சுற்றுலாா துறை துரை எடுத்துக்கள்வம். வகாவன் සந்த අවශ්‍යන ජල සැපීම ලබාදීම. விவசாய துறைக்கு தேவையான நீர் பாசன திட்டங்களை மேற்கொள்ளுதல் இவීම?ඒ ප්‍රධන සාධකයක් தමයි. ஆர்த்திகே நன்வா சிட்டி மசுதா மே பொல்வகா வபி ஆரம்ப அதே போன்று தான் இந்த பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான ஒரு பிரதான துறையாக நாங்கள் நம்புகின்றோம் இந்த தென்னை பயிர் துரையும் துறையும் வளர்க்க வேண்டும் மிமமா தன்சு செலசும் கரலத்தை வினவா அக்கரதா சிதா மிமவாசரி வகா கரன்னு இந்த அமைச்சு திட்டமிட்டிருக்கின்றது இந்த வருடத்திலே பதினாறு ஆரம் மேல் ெனைை பயிற்ச்சை . සන්ස ගත් ගවි පුල් ොස්දහක් පම දාස දහතුළ නියෝජන කராාව. கிடத்தட்ட பண்ணண்ட ஆயிரம் விவசாய குடும்பங்கள் இதில் பயன் பெருவார்கள். ஏ මෙම ஆර්ථික ඉතා අපහස්ථාවට පත්තිී තිබෙන ජනතාවට ආර්ථික නගා සිටුවීමස සද විශසල පිටවා ලබවට පත්තින බව අපට විශ්වාස. இத்துரை இந்த இந்த திட்டம் இந்த பொருளாதாரத்திலே வீழ்ச்சி அடைந்தருக்கும் இந்த குடும்பங்களை. தங்களது வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக பயன்படும் என்று நாங்கள் நம்புகிறோம் அடுத்த கட்டம் கலாச்சார ரீதியாக நாங்கள் உங்களுக்கும் எங்களுக்கும் அந்த ஒற்றுமையை ஏற்படுத்திக் கொள்வதாது அதற்காக நாங்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு தினத்தை අර සබත්ාවෙන් ොඩනනාග ගනි සුඳාපි ේசனවා. விளையாட்டுத்துரை நடாக இந்த ஒற்றுவ ஏற்படுத்தனாங்கள் தயார். යලි බිදී ඇතලා තිබුණු ජනතාව. ඒක බදධ කර ගීම සඳහ විශල ප්‍රාත්ය நிறுත වෙනවා. பிரிந்து சென்றந்த அந்த மக்களை ஒன்று சேற்பதற்காக நாங்கள் கட்டயமாக பலயற்ச்சிகளை எடு போோ. අපට අවශ වන්නේ කමුණ மර්ග රටක්ද. எங்களுக்கு தேவையாக இருப்பது எவ்வாராண ஒரு நாடு. මෙතන ඇවිල් බොහෝ අයගේ ජීවි කායෙන් වැடி පංங்குුව.

ඒ රට ඇතිව විශ්ාලතම කේද වාචකයේ ඒේම නාටිලෙඩම් පෙට ම කවලයි හරම කොඩුවරම ු නිලයයක් ඒපති පලයක්කට ජනතාව ඇත්ට පටන්ගත්. අද පලනාහ මක්කල් පරිවද සෙන්ා පිරි සෙරා. නතාව බෙදෙන්න්න පටන්ගත්. මක්කල් පිරිදාරග. ඒ ඒ අත්වය එෙක්ක ජාතිවාදී දේශපාලන් පැනගන්නටගත්වා. ඉද සූලේ ඉනවාද අරසසිියල් තයිතු කාරම් ිත්. උතුරේ දකුණනෙත් බලය ලාගෙනීම පදධානම් වලම් වට ජාතිවාද පත් වන. වඩක්කිලම්. எற்கிலும் அதிகாரத்தை தக்கவச்சு கொள்வதற்குல்லது பெற்று கொள்வதற்கு. இனவாதத்தை ப பத்தினா. நிමත්ය තමයි පහුගේ ැතිவர்ර්ණවல்දී மேරட்ட ජனතාව பிரராஜட பත්ற்றி. அந்த நிலையைதான் இந்த நாட்டிலே மக்கள் தோட்ற்கடித்து புதியோறு ஆட்சியை கொண்டு வந்தார்கள். மாதන්නවා දකුණත් උතුரேති යල්ලි තමගේ අහිමூ බලය ආරක්සකර ැනීම වෙනුවෙන් ජතිවාී දේශපාන ප්‍රවණතාවයங்க புடா நெகிட்டிீம் ஹீன் கெந்திரிலி අප தக்கமிந்தந்து. அங்கள் காண்கின்றோம். தோல்வி கண்ட சக்திகள் தமது அதிகாரத்தை திரும்ப பெற்று கொள்வதற்காக வடக்கிலும் தெற்கிலும் சிறிய சிறிய இனவாத போக்குகள் இனவாத நடவடிக்கைகள் அவர்கள் மேற்கொண்டு வருகிறார் ஜாதிவாதி தேசபால கிஸ்சி வீட்டுக்கு பொது ஜனயாட்ட சேவையக சபையான இனவாத அரசியலின் ஊடாக எந்த ஒரு வகையிலுமே சாதாரண மக்களுக்கு நன்மை ஏற்படுத்தா குத்துறை ஜாதிவாதி தேசபாலக அங்கே வடக்கிலே இனவாதம் என்பது அரசியல்வாதிகளுடைய ஒரு தப்புனே பண்ணனகின ஜாதிவாதே தேசபாலனிக மேவலமா தென் பகுதியிலே மேலலும் இனவாத வினவாதமும் அரசியல் கருவியாக பயன்படுத்த பராஜயனு கண்டயமில் நெகட்டிவ் சந்தா உபயோகி கரகன்ன இத்தாமத் விநாசகாரி மேவலமா தோல்வி கண்ட சக்திகள் திரும்ப எழுச்சி பெறுவதற்காக ஒரு கருவியாக இந்த இனவாதத்தை பயன்படுத்துகிறார் இந்த சாப்பி கக் சஹதிக் கரணோ ஆகவே நாங்கள் ஒன்று உங்களுக்கு உறுதியாக கூறுகின்றோம் ஆண்டுவக்லே சாப்பி ஜாதிவாதி தேச பால மேட்ட இடத்தபண்ணே ஒரு அரசாங்கம் என்ற அடிப்படையிலே இந்த நாட்டிலே எதிர்காலத்திலே எந்த ஒரு இனவாதத்திற்கும் நாங்கள் இடமளிக்க போவதில்லை வகைமா விசுவாசி

தொடர்ந்தும் அவர்கள் வடமாகாணத்தில் நடக்கும் சம்பவங்களை கவனித்து வருகிறார் யுத்தයක් පිළිබඳ அனியத பியாக நிரந்தரရင် göட நகமின் யுத்தம் தொடர்பான ஒரு தேவையில்லாத ஒரு அச்சத்தை பயத்தை ஏற்படுத்தி வருகிறார்கள் கொழும்பு நகரை ஆயுதahu கொழும்பு நகரத்திலே ஆயுதங்கள் கண்டெடுக்கப்படுகின்றன விடித்தபாகனிமிதேட සිදුවෙනවා துப்பாக்கி சூட்டுகள் தொடர்ந்தும் நடக்கின்றன தடை ஏக சாதாரண தத்துவයක් less அவை சாதாரண ஒரு தன்மையாக சிலர் கூருகிறார்கள் குற்றရေமேகක් සිදുവூ

න සිල් ක්‍රියමාර්ග අනත සේට පාඩ ලොක්කමකස් කරන්නේ යුද්ධයක් පිළිබඳ අන්‍යතබයක් උතුරේ පෙන්න්නමින්. ඇේ අනතයේ මේ තිට්ටමටුවද වඩමහනත්තිලේ යුත්තම්වමට අචචත ඒත් පවද පේ ආ්ඩුව. එම අරසාංගම්. හැම විටම කටයතු කරන්නේ. ඇ නේරම් සේල්ටඩවද. යලි ුත්තුරේ යුදධයක් ඇතිවෙන්නේ නෑ. මීන්ඩු මොරமுறை යුත්තම් ඉඩම් පෙරාද අිපඩ නාග සේල්. ම ෝ ඩක් තිබෙනව ය ජාතිවාද ගටමක් ඇතින්න.

அதற்காக எடுக்க வேண்டிய இத்தாமத் ஆந்தோனி மிகவும் கஷ்டமான நிலைகள் கூட தீர்நாந்து கண்ண தீர்மானகரமான முடிவுகளை அப்பி கிசி சேத்ம எடுப்பதற்கு நாங்கள் ஒருபோதும் அச்சப்படுவதில்லை பெரணி பழைய வினாசகாரி அழிவுமிக்க ஜாதிவாதி கோசாவண்ட இனவாத கோஷங்களுக்கு அப்பி கனுலபன பிரகத்சீலி திரிகாமி கிரியாமார்க்கு ஆபஸ் வர வேண்டிட்டு நாங்கள் எடுக்கும் முற்போக்கான செட்பாடுகளை ஒரு போதும் நாங்கள் பின்னோக்கிச் செல்ல கொண்டு செல்ல மாட்டோம் தமங்க தருவகமுதே மௌபியண்டு தமது பிள்ளை இழந்த பெற்றோர்களுக்கு தருவண்டக்கு மத்த சிது வீக்கில தினகனிமை ஐதி அத்திவினோம் அந்த பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது என்று தெரிஞ்சு கொள்ளும் அந்த உரிமை இருக்கின்றது தம பாரம்பரிய வகாகரு பிம் படவல் தமது தாம் பாரம்பரியமாக விவசாயம் செய்த நிலங்களை தமண்ட வகாவட பதிஞ்சி லலி லபாகனிமை ஐதி அத்திவினோம் அந்த அதற்காக குடியேற வேண்டிய உரிமை இருக்கின்றது ஐதி தாஹுர் கிரீம சந்தாதமாய்

අ්වාරාන මුට්පෝක නඩබඩික්කේ ලයි ජාතිවාදී ගෝසාාව හමියය අකුල ගන්න නැති බව ම ඔබ ඉනවා ෝෂ ලික මති නාග රු ෝදම්. ුරි ි ොල් රදයා කරගෙන් අපි පපේක්ෂ කරන්න කම ටත්ද. නගල දිරි පාප වාා ර නාට යද්ධ රගතු රටත් තිබුණු යුත්තම් සේදර නාඩිරක ඇනකොට ග ඉතිහාසඇත් බන මර හැල්ිල පත්ති නඩරිරක. ැටුම් වලින් පිරුණු ඉතිහාතිබු. සන්ඩ නිරම්බියවරු රලාරිරක කොඳුල්ලු ලේ ගලාගේ පිටිහාස ඇතිබුණු ගන්නේ රැත්තම ෝඩියර රලාරරිරක ඒතිහාසය වෙනුවට. අද බරලාටෙක් පදිල හෝදරත්වය සහෝදරත්තුව සමගිය අමයිද නිර්මාණය වෙන අනාගතය අප නිර්මාණකල නිර්මාණික න්ට ඉදි කාාලත නාගලා අමකවට අන්නේ වෙනන අප වැඩ කටතුරන. අදක්කාක නාංගල් සෙල් පටිහිට කිසි ේතප හර හරවන්නේ නැති හැරවිය නොහැකි හැරවිය නොයිතු ප්‍රියාමාර්ගල සපි සසලකනව. இவை ஒருபோதும் நிறுத்தாத அல்லது திரும்பாத பின்னோக்கி செல்லாத நடவடிக்கைகளாக நாங்கள் இவற்றை ஏற்றுக்கொள்கின்றோம் மேவிழாவை ஜீவத்தின் பாலனி ஒபாப்பை வகக்கி முகமாக்குது ஆகவே இன்று வாழும் உங்களுடைய அதே போன்று ஆட்சியில் இருக்கும் எமது பொறுப்பு என்னக்கு மீண்டும் எந்த ஒரு வகையிலையும் யுத்தமோ முருகல் நிலை ஏற்படுவதை தடுக்கும் ஒரு நடவடிக்கை சகோதரத்தின் நிர்மாணிக்கிறீம் எமது பிள்ளைகளுக்கு வருங்கால சந்ததினருக்கு அமைதியான நல்லிணக்கமான ஒரு நாட்டை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் ஜனதா விசால ஆர்த்திகுஷ்களும்

தீர்வு காண வேண்டும் அப்பி இந்த இதற்கு முன்பும் நாங்கள் பதவி எடுக்க முன்பும் கூறியிருக்கின்றோம் நாங்கள் மாயா ஜாலக்காரர்கள் அல்ல அப்பி மாயா தியாக

புதிய பின்னுவதை போன்று இவற்றை அதற்கு தேவையான அடிப்படை அந்த அடியை நாங்கள் வைத்துக் கொண்டு வருவோம் அதிகாரி ஊழல் மோசடியினால் நிரம்பிய இந்த

සැක සහිත අදහසක් තිබුණේ ඇමද නනාටීන් සටඇත්තුර ොඩ බාගවරු සන්දයක පාර්වෙත අපි නීතිර සියලු පරවැසේ යටත් බව ඔප්පු කරමින් තිබෙනවා හුරු කරින් බෙනවා ආහකේ මද සටඇ තිත්ක අයි්‍යස් මක්කලම්.

ජවිදෙස යෝජන ගලාගනීම දෙෙස බැලුව නරඩී මුදලඩිගලයි. මේ ෂේත්‍රවල යි අනතු තුරයි කියවසරට වඩා විසාල වර්ධන අපි අත් කරන තිබෙන. හඩද වරඩත්තෙයිවිට නාග ල්චේ කයිපට. නිසම රට අලු ්‍රරාජ්‍යබට පත්කීම සඳ අශන පතුල පදනම අපි සකස් කල තිබෙන. ආග වරු පපුදී අරසාංගත ුරවාකවේඩිය අඩක්තලතයි නාගල අමයිතිරකකි. අපි මේ පදනම මත.

இந்த பகுதியிலே வாழ்கின்ற சாதாரண மக்களுடைய நான் ஜனாதிபதி நான் அமைச்சர் நான் பாராளுமன்ற உறுப்பினர் என்று தனி நபர்களுக்கு இந்த நாட்டை கட்டியெழுப்பில் பரிவர்த்தனை கழித்து நாங்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து இதை ஒரு ක්මයික තරද වඩක් දකුණද ඒක පටහිරදඒ කිසිතු බේකින් තොරවවා ඇන්දෝර පේදම මිල්ලාම. අපි හමදනම එක්ව. නඟ ලනයිවරමේ ඔන්ඩනයින්ද. මේරට පරිවර්තනය ක්‍රීම් දහමේ ගමනට. ඉන්න නටයි ත්‍රය මයිකක් මන්ද පයින ක්ක එකත මමු කියෙලා ආාදානරමින් ඔන්ඩට සේරවෝ න්ට ෝර ඉද්‍ර ම තර වෙනවා නිරත් හිද. ොමිස නන් නන්්‍රී වලක්මම් නක.